இந்த மை வந்து குழந்தைகளுக்கு வச்சு விட்டாலும் நல்லா தூங்குவாங்க, நல்லா தூங்குவாங்க, செய்வாங்க. யாரும் தூக்குறவங்க அந்த ஒரு கண்ணு ஒரு ஆசையோடு இது பண்ணுவாங்க இல்லையா, சில பேர் அந்த கண் படும், அதெல்லாம் படாது. பெரியவங்களுக்கும் அது பாதிக்காது. ஒரு இந்த ஏவல், கண் திருஷ்டி, பில்லி சூனியம் அந்த மாதிரிலாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வச்சதுன்னா நம்ம ஒரு மனிதருக்கு பாதிக்கும் ஒரு சிம்டம்ஸ் தெரியும் இல்லையா, அது தெரியாது. அது அப்படியே ஸ்தம்பனமாக்கி நிப்பாட்டிடும். இது வந்து முழுக்க முழுக்க என்ன மூலிகை அப்படின்னா, ரெண்டு மூலிகை மட்டும் மெயினானதை சொல்கிறேன். ஊமச்சாங்காயின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், பார்த்துருப்பீங்க. அதை வந்து முறைப்பிரகாரம் காப்பு கட்டி எடுக்கணும். அது மாந்திரியத்தை ஸ்தம்பனம் பண்ணக்கூடிய விஷயம். மாந்திரியத்தை வந்து அப்படியே நிப்பாட்டிடும், வேலை செய்ய விடாமல் நிப்பாட்டிடும். ஒரு 11 காயெல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வச்சோம்னா அது வேலையே செய்ய விடாத அளவுக்கு நிப்பாட்டிடும். அந்த அளவுக்கு அதில் பவர் இருக்குது. அது கூட வந்து அதோட விதை எடுத்து நல்லா காய போட்டு பேய் மிரட்டி, பெருந்தும்பன்னு சொல்லுவாங்க. அந்த பெருந்தும்பை அது வந்து பேய் மிரட்டினா அதில் வந்து விளக்கு போட்டாலே வீட்டுக்குள்ள வந்து பேய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து முறை பிரகாரம் காப்பு கட்டி எடுத்து அதை வந்து நிழலில் உணர்த்தி, அது இல்லாமல் வந்து துன்பத்தை தீர்க்கக்கூடியது சிறுதும்பை. சிறுதும்பை துன்பத்தை தீர்க்கக்கூடியது. அப்போ துன்பத்தை தீர்க்கக்கூடியதுன்னு சொன்னால் உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அதையும் நிழலில் உணர்த்தி, இன்னொரு மூலிகை இருக்குது, அது வந்து அந்த பேர் சொல்லக்கூடாது. அதை வந்து நம்ம கண்ணில் தான் கை நீட்டி தான் பார்க்கணும், செய்யணும், அது பேர் சொல்லக்கூடாது. அந்த ஒரு மூலிகையும் பெண் எடுத்து நிழலில் உணர்த்தி அதை வந்து நாங்கள் முறை பிரகாரம் மூட்டம் போட்டு அதை கருக்கி எடுத்து அதை வந்து நாங்கள் அது கூட கொஞ்சம் வாசனை திரவியங்கள் இது போல் காரியங்களை செய்து உரு கொடுத்து நல்லா ஒரு 1008 2008 இந்த போல் ஒரு மைக்கு தகுந்தாற் போல் உரு கொடுத்து அந்த மையை நாங்கள் ஏற்றி வச்சுருப்போம். இது வந்து குழந்தைகளுக்கு, தொழிலுக்கு போகிறவங்க, கெட்டதுக்கு போகிறவங்க, நல்லதுக்கு போகிறவங்க, ஒரு மனிதனாக பிறந்தவங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு கண்ணாடி, ஒரு கண் திருஷ்டி, ஓமளிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அப்படி ஆளுகளுக்கு வந்து இதை வச்சுட்டு போகணும்னு சொல்லி சொன்னால் வேறு எதுவும் கெட்டது நாடாது.